Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ராசி பலன்களை நம்ம காண இருக்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள். இந்த வீடியோவை நீங்க இந்த ராசி பலன்களை ஒரு வழிகாட்டியாக நீங்க எடுத்துக்கலாம். ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டியாக காரியங்களை எப்போ நீங்க வந்து சிறப்பாக செயல்பட முடியும், எப்போ வந்து நிதானித்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை, முக்கியமான சில விஷயங்களை வந்து ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதலாக இந்த வீடியோல நீங்க காணலாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் நமது விருச்சிக டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, யூடியூப் அல்காரிதம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்னால நிறைய சேனல் வந்து தடைப்பட்டுட்டு வருதுங்க. அந்த மாதிரி நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலும் தடைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பேக்கப் சேனலை உருவாக்கியிருக்கேன். அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசிபலன் சேனல். அதோடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை நமது வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பார்க்க முடியல அப்படின்னா அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கூடிய ஜெயசூர்யா ராசிபலன் சேனலில் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். அது உங்களுக்கு தடைபடாமல் வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை டெய்லி நம்ம அப்லோட் பண்ணுறோங்க. அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வர வீடியோக்கள் வந்து பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் அதில் போயிட்டு கமெண்ட் செக்ஷனில் விருச்சிகங்கிற நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய டைம் லைனில் கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். மேலும் நடுவில் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், எண்டு கார்ட்லையும் அந்த லிங்க் வந்து நான் கொடுக்குறேங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக்கப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினங்களாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அனைத்து விதமான விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
எனவே இது போன்ற கிரக அமைப்புகள், குறிப்பாக ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை வலுவான நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ள இந்த அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து கலகலப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணங்கள் வந்து சேரும். வியாபாரத்துல வியாபாரிகள் இன்றைய தினம் எந்த விதமான வியாபாரிகளாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டாதாங்க வெற்றிகளை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனால் நிறைய முயற்சிகள் செய்யலாம். உங்களது முயற்சியின் காரணமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை இப்போ தாராளமாக செய்யலாம். குடும்ப உறுப்பினர்களுக்காக சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யும்போது அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே திருமண மாணவர்களுக்கும் இந்த தினம் இல்லற வாழ்க்கை நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து ஒற்றுமை இன்று தினம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனஸ்தாபங்கள் நீங்குன்னு சொல்லலாம். நல்ல வளர்ச்சி வியாபாரத்துல இருக்குங்க. ஆனால் பொறுமை தேவை. வியாபாரத்தை பெருசா மாத்தணும் அப்படின்ற ஆர்வம் உருவாகுங்க. வியாபாரத்தை பெரிதாக விரிவுபடுத்தலாம். அதற்கான நல்ல சாதகமான சூழலும் அமையுதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாங்க. வியாபார ரீதியாக புதிய முயற்சி நிறைய செய்யலாம். வியாபார விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளும் தாராளமாக செய்யலாம். இந்த தினம் உத்தியோகத்தில் உள்ள நண்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். ஏன்னா கேட்ட இடத்துல இருந்து கேட்ட சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக பணிகளை உங்க உயரதிகாரிகள் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. சலுகைகள் நிறைந்தனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியான வகையில போதுமான அளவுக்கு பண வருமானம் இருக்கும். நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. வெளிநாடு தொடர்பான புதிய தொடர்புகள் நிறைய கான்டாக்ட்லாம் உருவாகுங்க. ஜவுளி தொழில் சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க அல்லது வெளிநாடு தொடர்பான இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிசினஸ் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல இன்கம் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. தன லாபம் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போங்க. இன்றைய தினம் இனிமையான ஒரு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. ஆஹ் தம்பதிகளுக்குள்ளார அனுசரித்து போறது நல்லதுங்க. கடன் சார்ந்த செயல்பாடுகள், கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரிங்க, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து தான் செயல்படணும், அவசரப்படக்கூடாது. எதிர்பாராத சில டிராவல் மூலமாக உங்களுக்கு பயணங்கள் மூலமாக புதிய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில பெண்டிங்ல தீர்ப்பு கிடைக்காம இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நிலுவையான வழக்குகளை இப்பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஆதரவு கிடைக்கும். பிற மொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக தேவை. வியாபாரம் உத்தியோக பணிகள் ரெண்டுலையுமே சொல்றேன், பொறுமையோடு செயல்படுங்க. இந்த தினம் அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இந்த தினம் உங்க வீட்டு குழந்தைகள்லாம் உற்சாகமாக காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக அந்த உற்சாகம் உங்களுக்கும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. நல்ல ஒரு சக்திசாலியாக இருப்பீங்க. அதிகமான ஒரு எனர்ஜி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது கோயிலுக்கு அல்லது மதம் சம்பந்தமான இடங்களுக்கெல்லாம் நீங்க வந்து போகிறதுக்காக சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் உங்களுடைய தர்ம காரியங்கள், சமுதாய பணிகள் போன்ற விஷயங்கள்லாம் நீங்க வந்து கலந்துக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதை நீங்கள் தாராளமாக செயல்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். அதன் மூலமாக சமுதாய பணியில் ஈடுபடுவதன் மூலமாக அபரிமிதமான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அதன் மூலமாக தான் பொறுமையை காப்பதன் மூலமாக வசந்த காலம் வீசக்கூடிய நல்ல தருணத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதுக்கான நல்ல முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். காதல் வாழ்க்கையில நீங்கள் எதிர்காலத்தில் சிறப்பான நன்மை நல்ல நன்மைகளை பெறக்கூடிய வகையில் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது ரிப்பேர் இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தை வந்து நீங்கள் பொழுதுபோக்குகள் சம்பந்தமான நேரத்தை வந்து உங்கள் வீட்டு பொருட்களை வந்து சரி செய்ததில் செலவிடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் திருமண வாழ்க்கையில நல்ல இனிமையை காண முடியும். இது வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த நிலைமை எல்லாமே மாறி ஒரு புதிய அத்தியாயம், புதிய எபிசோடு இப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய பொருட்களை வாங்காம ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து சரி செய்து பழுது நீக்கி நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொண்டால் அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. எனக்கு தெரிந்து இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திருமணமானவர்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது, விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு வேற லெவலில் நல்ல ஒற்றுமை இல்லற வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். வியாபாரத்துல நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. அவசரப்பட வேண்டாம். எந்த முடிவும் தவறான முடிவு எடுப்பதற்கு அவசர அவசரமாக காரியங்களை முடிக்கணுங்கிற ஒரு மோட்டிவ் இல்லாமல் நிதானத்தை செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுமை கண்டிப்பாக நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையை வந்து நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திரத்தில் வரும் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான விஷயங்களை நல்ல திருப்பமான சூழ்நிலை ஏற்படுங்க. எதிர்பாராத நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக புதிய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தில் வரும் நண்பர்களுக்கு நிறைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவு கூட கிடைக்கும். பொறுமையா செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க. இன்றைய தினம் கடன் கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஆதரவு பெருகும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனல் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க நண்பர்களும் அதை பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இது வரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இல்லைங்க நமது விருச்சிக ராசி நண்பர்கள் வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாருமே இல்லை, குடும்பத்துல யாரும் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க மற்றவங்களுக்கு ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் பேக்கப் சேனல் வந்து நீங்க ஷேர் பண்ணலாம். அதனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் இப்போ ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், கீழே எண்டு கார்ட்லையும் கடைசியில் அந்த வீடியோ முடியும் போது எண்டு கார்ட்லையும் வந்து நான் அந்த லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் நீங்கள் பார்ப்பதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் வந்து நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து ஒவ்வொரு ராசி பலன் நேமுக்கு நேராக அந்த rasi palan ஆரம்பிக்கிற டைம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ விருச்சிகம் அப்படின்னா விருச்சிகம் நேராக இருக்கக்கூடிய டைம் ப்ளூ கலர் டைமை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நேராக விருச்சிகம் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ அனைவருமே நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நமது விருச்சிகம் டுடே rasi palan சேனலுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஒருவேளை நமது வீடியோ வந்து தடைபட்டது, இந்த வீடியோவில் வந்து நம்ம சேனல் வந்து போட முடியல அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் அதில் நான் ஏற்கனவே போ ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். உங்கள் நண்பர்களுடைய குடும்ப உறுப்பினர் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. மீண்டும் நாளை தினம் திங்கட்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Sunday.